திமுக கொடியை பயன்படுத்துவதாலேயே அவன் திமுக காரன் நம்ம சொல்லிவிட முடியாது. நம்ம ஒருத்தர் நீட்டு விரல் நீட்டு பேசுறதுக்கு முன்னாடி மிச்ச நாலு விரலும் வந்து நம்மளை பார்த்து பேசுதுன்றதை அவர் புரிஞ்சுக்கணும். ராமதாஸுக்கு இரட்டை நாக்கு. எம்ஜிஆர் ஒரு சதவீத இடஒதுக்கீடு கூட வன்னியர்களுக்கு வழங்கலை. கலைஞர் தான் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. அதை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு அந்த கேஸ். யாரால உடக்க முடிஞ்சதா? எந்த வன்னியர்களை நீங்க ஏமாத்த பாக்குறீங்க? அவரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வரத்துக்கு முன்னாடி வன்னியர்கள் ஞாபகம் வருவாங்க. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கொடுக்குற சீட்டு வேணும். ரெண்டு பேருக்குமே தெரியும் இந்த ரிசர்வேஷன் வந்து ஹைகோர்ட்லயும் சரி சுப்ரீம் கோர்ட் போனாலும் ஸ்டே ஆயிடும் ன்றது அவங்களுக்கு முழுமையா தெரியும். ஒன் மெஜாரிட்டி கம்யூனிட்டி அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு அனுமதிக்கிற ஆள் யாருன்னா கேட்டீங்கன்னா அவன் ஒன் இயர்ஸ் மட்டும்தான்.
Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுக ஆதரவாளர் தோழர் ஸ்ரீராம் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், திராவிட மாடல் ஆட்சியா வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கமா எழுந்திருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
சொன்னது யாரு?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய திரு Anbumani ராமதாஸ் அவர்கள், ஏன் ஆஹ் நம்மளுடைய Annamalai முதற்கொண்டு எல்லாருமே இது பண்ண Annamalai சவுக்கில் அடிச்சது கூட காரணம் அதுதான்.
Annamalai யும் எடப்பாடி பழனிசாமியும் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பற்றி பேசுவது என்பது சாத்தான் வேதம் ஓதுவது போல். ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எடப்பாடி ஆட்சியில் பொள்ளாச்சி சம்பவத்தில் ஈடுபட்ட அதிமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி பாதிக்கப்பட்ட பெண்ணும் பெண்ணுடைய அண்ணனும் காவல் நிலையத்தை அணுகிய பொழுது புகாரை கூட வாங்க மறுத்த அரசு தான் எடப்பாடி பழனிசாமியோட அரசு. ஆனால் இன்றைய தேதியிலே தலைவர் த தளபதி அவர்கள் ஆட்சி கட்டிலில் ஏறிய பிறகு எடப்பாடி பழனிசாமியில் ஆட்சியிலேயே நடந்து வந்ததாக பாலியல் குற்றங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய இரண்டு பள்ளிகள் சுசீல் சுஷில் ஹரி பள்ளி மற்றும் வைஜி மகேந்திரன் அவர்களுடைய மகளுடைய பள்ளியான பத்மா சேஷாஸ்திரி ஆகிய இரு பள்ளிகளிலே நடந்து நடந்ததாக சொல்லப்படுகிற பாலியல் குற்றங்கள் எங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, எங்கள் தலைவர் தளபதி ஆட்சி வந்த பிறகுதான் வெளியே கொண்டு வரப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்கள் நேரடியாக, பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் நேரடியாக அரசாங்கத்தையும் காவல்துறையையும் அணுகி அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை சிறையில் தள்ள தள்ளிய ஆட்சி என்பது திமுகவின் ஆட்சி.
சரி, அதையெல்லாம் பண்ணீங்க, ஓகே.
அவங்க சொல்
இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியமான பிரச்சனையே போன மாசம் பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட ஒரு விவகாரம் போயிட்டு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடி வைத்த காரில் பெண்களை அச்சுறுத்துவாம பின்தொடர்ந்து துரத்தி செல்றது.
ஓகே,
திமுக கொடி இருக்கிற ஒரு கார்ல இது நடந்திருக்கு. அதுதான் இப்ப கேள்விக்குறியாகுது.
திமுக காரன்றதுக்கான டெஃபினிஷன் என்ன?
எதுங்க திமுக காருக்கான டெபினேஷன் யார் யாருக்கு என்னன்னு சொல்லலாம்.
திமுக திமுக காரன்
திமுக கொடி இருக்கிற காருன்னு இப்ப பிரச்சனை.
திமுக காரன் கொடி மாட்டினவன்லாம் திமுக கட்சிக்காரன் கிடையாது.
ஓகே.
என் வீட்டில் இருந்து ரெண்டாவது வீட்டுக்கார பையன் கூட கொடி மாட்டிட்டு இருக்கான் காரில். அதுக்காக அவன் திமுக கட்சிக்காரன் கிடையாது. அவனை கேட்டேன் ஏன் மாட்டிருக்கேன்ட்டு, இல்லைன்னா கெத்தா போவோன்றான்.
ம்
அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்க்கு வண்டியில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பான், கேட்டால் எங்கள் மாமா போலீஸுன்னுவான்.
ம் ஓகே.
அட்வொகேட் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பான், என்னடா ஸ்டிக்கர்னா எங்கள் அண்ணனோட மாமனார் அட்வொகேட்ரான்னுவான். அது மாதிரி வந்து திமுக கூடிய பயன்படுத்துவதாலேயே அவன் திமுக காரன் நம்ம சொல்லிவிட முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, குற்றம் நடந்திருக்கிறது, நடக்கா நடக்கலன்னு நாங்கள் சொல்லலை. நேற்றைய கூட தினம் கூட தாம்பரம் காவல் மாநகரத்தின் ஆணையாளர் அவர்கள் விரிவான அறிக்கையை சொல்லியிருக்கிறார். வழக்கு பதியப்பட்டிருக்கிறது, குற்றவாளிகளை தேடி வருகிறோம், விரைவில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கப்பட்டு நீதியின் முன்னால் நிப்பாட்டுவோன்ட்டு வந்து கமிஷனரே சொல்லியிருக்காரு. அதனால வந்து இந்த கேஸ் ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா கம்ப இன்சிடென்ட் நடந்தது இருபத்த இருபத்தஞ்சு, கம்ப்ளைண்ட் இருபத்தாறு கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் இப்போ சார்ஜ் சிஎஸ்ஆர் போட்டாச்சு, எல்லாம் பண்ணி இப்போ வந்து அந்த என்கொயரி ஸ்டேஜ் விரைவிலே குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு உண்மை நிலை என்பது என்ன என்பதை காவல்துறை நிச்சயம் தெரிவிக்க போகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி போல் மூடி மறைச்சு எந்த அமைச்சரும் வந்து காவல் நிலையத்துக்கு ப்ரெஷர் கொடுத்து குற்றவாளிகள் காப்பாற்றுறதுக்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் இந்த ஆட்சியில் நடக்கல, புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, Annamalai வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, திமுக பெண்களை தொடர்ந்து அச்சுறுத்துவது, இது பண்றதுக்கு, பின்தொடர்வதற்கு, அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதற்கு திமுக கொடிதான் அங்கீகாரமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
அவர் எந்த பேசிஸ்ல சொல்ல திமுக கூடிய அங்கீகாரம்னா அவன் ஒருத்தன் திமுக கூடிய மாட்டிட்டு போனதுக்காக திமுக தான் வந்து திமுக அங்கீகாரம் தருதுன்னா இதுல பேச முடியாது. அவன் யாருன்னே தெரியாது. First of all first of all அவன் கொடி அவன் காரனே தெரியல நமக்கு, என்னன்னே தெரியல. ஏதோ ஒரு இப்போ நாலு பேர் குரூப்பாக போயிருக்கானுங்க, திமுக கொடி மாட்டின காரு இருக்கு, திமுக கொடி மாட்டினதுக்காகவே அவன் திமுக கட்சிக்காரன் நீங்கள் வந்து அவன் பேர்ல வந்து நீங்கள் லேபிள் ஒட்டாதீங்க, புரியுதுங்களா? அவன் யாரோ எக்ஸ்ஆர் ஒய் நமக்கு யாருன்னு தெரியாது. இனிமேல் தான் காவல்துறையினர் அவங்களை கண்டு அவங்களுக்கு கைது செய்து அவங்களை விசாரணையில் தான் அவங்க யாரு அவங்களுடைய பின்புலம் தெரிய போகிறது. அதுக்கு முன்னாடியே வந்து திமுக பின்தொடர்கிறோம்னா இந்த ஆட்சின்றது நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிறேன். N C national crime bureau report Annamalai அவர்களுக்கு இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நேஷனல் கிரைம் பியூரோ ரிப்போர்ட் சமீபத்திலே கொடுத்த ஆய்வின்படி மகளிருக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் நடக்கக்கூடிய மாநிலங்களில் முதல் ஐந்து மாநிலங்கள் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களான ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹரியானா புள்ளி உள்ளிட்ட குஜராத் உள்ளிட்ட பாஜக ஆள ஆளக்கூடிய மாநிலங்கள். அதை ஃபர்ஸ்ட் Annamalai புரிஞ்சுக்கணும். நாம் ஒருத்தர் நீட்டு விரல் நீட்டு பேசுறதுக்கு முன்னாடி மிச்ச நாலு விரலும் வந்து நம்மளை பார்த்து பேசுதுன்றதை அவர் புரிஞ்சுக்கணும். நம்மளோட கருத்து, நம்மளோட யோகிதை என்ன, நம்மளோட நான் எப்பேற்பட்ட ஒரு கட்சியை சேர்ந்திருக்கிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எங்களை பற்றி சாடணும். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்றால், சமீபத்திலே அதிமுகவில் கொள்கை பரப்பு துணை செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிற காயத்ரி ரகுராம் என்பவர் ஏற்கனவே பாஜகவில் பயணம் செய்தவர். அந்த பாஜகவில் பயணம் செய்துவிட்டு அவர் அந்த கட்சியை விட்டு வெளியே வரும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், Annamalai பெண்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் இந்த கட்சியிலே Annamalai தலைமையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா இருக்கிறது, அதற்கு அவர் துணை போகிறார் என்கின்ற காரணத்தை சொல்லி தான் அந்த அம்மாவே வெளில வந்துச்சு. இன்னொன்று, அவங்க கட்சியில பார்த்தீங்கன்னா போக்சோ சட்டத்தில் இப்போ மதுரையில் வந்து இப்போ ஒரு பாஜகவோட மாநில நிர்வாகி வந்து இன்னைக்கு கைதாகி சிறையில் இருக்காரு. அதுவும் எந்த பாஜகனா இன்னைக்கு Annamalai இன்னைக்கு மகளிர் பாதுகாப்பு இல்லைன்னு சொ சொல்லி திமுக குற்றம் சாட்டுறாரு, அந்த Annamalai தலைமையில இருக்கிற பாஜக கட்சியை சார்ந்தவர். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா அந்த கட்சியோட மாவட்ட தலைவர் கலிவரதன்ட்டு பேரு, பேட் கலிவரதன்ட்டு பேரு. அவர் வந்து கட்சியை சேர்ந்த பெண் மாவட்ட நிர்வாகிகளிடத்துல ப தொலைபேசியில ஆபாசமா பேசக்கூடிய ரெக்கார்டிங்லாம் வந்து ஒரு காலத்துல வந்து சமூக வலைதளத்துல வெளி வந்து பெரிய வைரல் ஆச்சு. ஆக இப்படிப்பட்ட ஒரு லட்சணத்துக்கு உட்பட்ட கட்சி தான் பாஜக. அப்படி இருக்கும்போது இவர் இதை பத்திலாம் பேசி எங்க பா திமுக அரசை குறை சொல்வது என்பது வந்து கேலிக்கூத்தான ஒரு செயல். இன்னைக்கு வந்து இன்னொரு ஒரு புள்ளி விவரத்தையும் சொல்றேன். உழைக்கும் மக்களை பொறுத்தவரை தமிழகத்தில் நூற்றுக்கு நாற்பத்தி ஒன்பது பேர் பெண்கள். இந்த ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லைன்னா நாற்பத்தி ஒன்பது பேர், நூற்றுக்கு நாற்பத்தி ஒன்பது பேர் பெண்களாக இன்றைக்கு அவர்களுடைய தினசரி வாழ்வாதாரத்தை நிரப்புவதற்கு வேலைக்கு வருவாங்களா? அப்பேற்பட்ட சூழ்நிலையை இல்லைன்னா இன்னைக்கு வருவாங்களான்றதை நீங்க தயவு செய்து நினைச்சு பார்க்கணும்.
திமுக மேல முக்கியமான ஒரு விமர்சனம் நேற்று Anbumani அவர்கள் ராமதாஸ் வச்சது, திமுக வன்னியர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது, வன்னியர்களுக்கு வந்து மிகப்பெரிய துரோகத்தை பண்ணி முதுகுல குத்திட்டாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்காம ஏமாத்திட்டாங்க அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்களே.
ம் இதை வந்து நீங்க பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வன்னியர் ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கு இரட்டை நாக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சி காலம், ராமதாஸ் தலைமையிலே வன்னியர் சங்கங்கள் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தி ஏறக்குறைய இருபத்தோரு வன்னியர்கள், அப்பாவி வன்னியர்கள் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு கொல்லப்பட்டாங்க. ஆனாலும் எம்ஜிஆர் இப்பேற்பட்ட போராட்டம் நடத்தப்பட்டும் எம்ஜிஆர் ஒரு சதவீத இடஒதுக்கீடு கூட வன்னியர்களுக்கு வழங்கலை. First point. ரெண்டாவது, எண்பத்தி ஒன்பதுலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடை வழங்கிய ஒரு பெருந்தலைவர் யார் என்று கேட்டீர்கள் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி வழங்கியதன் காரணமாக இன்றைக்கு வன்னியரின் துரோகி என்று சொல்கிறார்கள் ராமதாஸ், அவரு திண்டிவனத்தில் கலைஞர் அவர்களை அழைத்து சென்று ஒரு பெரிய கூட்டம் நடத்தி அம்பேத்கருக்கு பிறகு பெரியாருக்கு பிறகு நான் பார்க்கும் சமூக நீதி காவலர் நீங்கள் தான் கலைஞர் அவர்களே என்று சொல்லி ஒரு மஞ்சள் சால்வையை கலைஞருக்கு போத்தியவர் தான் இன்றைக்கு வன்னியர் விரோத கட்சி திமுக என்று சொல்கின்ற ராமதாஸ் அவர்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை, இப்படிப்பட்ட இரட்டை நாக்குடைய கொண்டவர் தான் ராமதாஸ். இன்னொன்னு இதுக்கு படி மேல சொல்றேன், செத்தாங்களே இருபத்தோரு பேரு, இருபத்தோரு பேருக்கு மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கிய ஒரு கட்சி எது என்று சொன்னாலும் திமுக தான். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா இந்த இருபத்தோரு பே பேருக்கும் நேற்றைய தினம் விழுப்புரத்திலே எங்கள் தலை எங்கள் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மணிமண்டபம் எழுப்பி அவர்கள் நினைவு சின்னத்தை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த கட்சி தான் உங்களுக்கு வன்னியருக்கு விரோத கட்சியா? இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் என்ன? அவர் சொல்றது வன்னியர் ரிசர்வேஷனை வந்து எங்களுக்கு வந்து தரலன்ட்டு.
ம்.
தரலன்னு சொல்றாரு. நான் கேட்கிற ஒரு
ஏன்னா எடப்பாடி கொடுத்தாரு, திமுக அரசு வந்துட்டு அதை மண்ணவாரி போட்டுச்சு.
எடப்பாடி எந்த நேரத்துல கொடுத்தாரு?
எது?
எடப்பாடி எந்த நேரத்துல கொடுத்தாரு?
அவர் எந்த நேரத்துல கொடுத்தா அவர் கொடுத்திருக்கிறாரு, அதை சட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கணும்ல.
ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷங்க. கொடுக்குற ஒண்ணு பிரோஜனம் பண்ணணும், கொடுக்குற ஒண்ணு அதால அவங்க வளர்ச்சி பெறணும்.
ம். ம்.
கொடுக்குற ஒண்ணு யாராலையும் வந்து தடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கக்கூடாது. கலைஞர் தான் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தாரு.
ம்.
அதை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு அந்த கேஸ். யாரால உடக்க முடிஞ்சதா?
முடியல.
இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எடப்பாடி அவர்கள் தேர்தல் நாடகத்திற்காக தேர்தல் அறிவிக்கிறதுக்கு இரண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு நாடகமாக அந்த அறிவிப்பு அறிவிப்பு செஞ்சாரு. அதுல வந்து கூட்டு களவாணி ராமதாசன் தான், அவருக்கும் தெரியும் இந்த ரிசர்வேஷன் எங்க போனாலும் உடையும்ட்டு. இது நேராக உயர் நீதிமன்றம் சென்றது, பின்னர் உச்ச நீதிமன்றம் சென்றது. நீதிமன்றங்கள் சொன்ன கருத்து என்ன? எந்த தரவுகளும் இல்லாம எதன் அடிப்படையில் நீங்க வன்னியருக்கு ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னு கேட்கறாங்க. சென்சஸ் எடுத்தீங்களா? இன்னைக்கு அவங்களுடைய எக்கனாமிக் பொசிஷனோட சென்சஸ் எடுத்தீங்களா? எதுவுமே இல்லாம எப்படி நீங்க வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனை கொடுத்தீங்கன்னு நீதிமன்றம் கேட்குது. இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? தாங்க இன்னைக்கு இருக்கிற அவங்களோட ஸ்டேட்டஸை பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அவங்க எக்கனாமிக் சுச்சுவேஷனை பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அவங்களோட பாப்புலேஷனை பாருங்க, அதை பார்த்துட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. ராமதாஸ் என்ன சொல்றாப்புல, இதையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு நீங்களே சென்சஸ் எடுத்து நீங்களே தாங்கன்னு எங்களை பத்தி சொல்றாரு. இந்த சென்சஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஏற்கனவே சட்டமன்றத்தில் எங்கள் தலைவர் முதல எங்கள் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் அரியலூரின் அரிமா அண்ணன் சிவசங்கராக இருந்தாலும் சரி, இருவரும் சொன்னிய கருத்து என்னவென்றால், இப்பொழுதைய நிலையில் மாநில அரசுக்கு சென்சஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. அப்படியே ஆஸ் பர் சென்சஸ் ஆக்ட் மாநில அரசு சென்சஸ் எடுத்தாலும் அது உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றால் அதற்கு தடை வாங்கக்கூடிய சக்தி மத்திய சர்க்காரின் சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கு, சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கு. எனவே எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு ராமதாஸ் இன்றைக்கு த பிடித்து பிடித்து கொண்டிருக்கக்கூடிய தங்களுடைய ஒன்றிய அரசின் பிரதமர் மோடி அவர்களிடத்திலே எங்களை வலியுறுத்துறதுக்கு பதிலாக அவரை வலியுறுத்தி ஒரு நாடு நாடு முழுமைக்கும் ஜாதிவாரி கணக்கெடுக்கையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் எடுத்து விட்டால் என்று சொன்னால் உடனடியாக எங்கள் தலைவரும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தர தயார் என்று சட்டமன்றத்திலே அறிவித்து விட்டார். இதற்கான பொறுப்பு முழுமையும் திரு ராமதாஸ் அவர்களும் Anbumani ராமதாஸ் அவர்களும் நம்பி இருக்கக்கூடிய மோடி அவர்கள் கையில் தான் இருக்கிறது என்று தெரிவித்து விட்டார்.
இல்ல, இது ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு முதலமைச்சர் தான்.
எத்தனை கொடுத்துட்டாங்களே கொடுத்துட்டாங்களே
Anbumani அவர்கள் என்ன சொல்றாருன்னாக்கா, எங்களா எங்களால செய்ய முடியாது, நீங்க ரிட்டர்னா வந்துட்டு எழுதி கொடுங்க, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதையும் எங்களால் எழுத செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரிட்டர்னா எழுதி, நீங்க தான் ஒன்றிய அரசு தான் நடத்த ரிட்டர்னா எழுதி அனுப்புங்கன்றாங்க.
சார், அழுத்தம் கொடுத்தாச்சு. இதுல வந்து ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் என்ன, இதுக்கு என்ன இருக்கு? அது ஆஸ் பர் சென்சஸ் உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு சென்சஸ் யார் எடுப்பா? ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்திருக்கு, ஒன்றிய அரசு தான் எடுப்பாங்க.
ஒன்றிய அரசு தான்.
காலங்காலமா காலமா வந்து சுதந்திரம் பெற்ற நாள்ல இருந்து இன்று வரை இப்போ சென்சஸ்ன்றது வந்து அவர் தெரிஞ்சு பேசுறாரா இல்ல அவர் என்ன டாக்டர் படிச்சிருக்காருன்னு தெரியல. சென்சஸ் ஆக்ட் படி சென்சஸ் வந்து மாநில அரசு எதிர எடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படியே எடுத்தாலும் அதை கேன்சல் பண்ற அதிகாரம் மத்திய சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கு. அப்படின்னும் போது மத்திய சர்க்கார் தான் அதை எடுக்கணும், மாநில சர்க்கார் அதை எடுக்க முடியாது. அதை எடுத்துட்டு வாங்க நான் தரேன்னு தர சொல்லி ராமதாஸ் அவர்களுக்கு பாமகவுக்கு சட்டமன்றத்தில் எங்கள் முதலமைச்சர் தெரிவித்து விட்டார். அப்படின்னும் போது திருப்பி திருப்பி நீங்க பேசின விஷயத்தை பேசுறேன்னா எந்த வன்னியர்களை நீங்க ஏமாத்த பாக்குறீங்க? அவரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வரத்துக்கு முன்னாடி வன்னியர்கள் ஞாபகம் வருவாங்க, வன்னியர் இட ஒதுக்கீடு ஞாபகம் வரும். அதற்காக தேர்தலுக்காக இன்றைக்கு கூட்டணி சேருவதற்கு தனக்கு ஒரு சாக்கு வேணும், தனக்கு ஒரு வழி வேணும். அதற்கு இந்த வன்னியர் ஒதுக்கீடை கையில் எடுத்துக்கொண்டு எங்களை குறை கூறிக்கொண்டு எங்களுக்கு எதிரானவர்களோடு கூட்டணி சேருவதற்கான நாடகம் தான் இந்த வன்னியர் ஒதுக்கீடு நாடகம்.
இல்ல, நீங்க பேசும்போது ஒண்ணு சொன்னீங்க, எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்து நாடகம் ஆடுகிறார் ராமதாஸ் அவர்கள்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா உண்மையை சொன்னாங்க, வன்னிய மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பல விதத்துல போராடி அவங்களுடைய உரிமைக்காக வந்து பல போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர் ராமதாஸ் அவர்களா.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மேல இப்படி நாடகம் ஆடுறாரு, வன்னியர்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை நீங்க வைப்பது எப்படி? இதை ஏற்றுக்கொள்கிறதா?
கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், சட்டம் தெரிந்தவர், அரசியல் தெரிந்தவர். எடப்பாடி பழனிசாமி ஜிஓ ரிலீஸ் பண்ணும் போதே ஆஸ் பர் என்ன கவுண்ட்ல எந்த டேட்டால நீங்க அந்த அந்த க ஜிஓவை ரிலீஸ் பண்றீங்கன்னு இவரால் கேட்க முடியாதா?
ம்.
நான் கேட்கறேன் தெளிவான ஒரு சின்ன ஒரு கேள்வி. இது போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்டு
இல்ல, எடப்பாடி ஏமாத்துற அளவுக்கு ராமதாஸ் முற்றாயிட்டாருன்றீங்களா?
ரெண்டு பேருமே வந்து வன்னியர் மக்களை ஏமாத்துறாங்க. ரெண்டு பேருமே தெளிவா இருக்கிறாங்க. இவருக்கு அலையன்ஸ் வேணும், இவருக்கு சீட்டு வேணும், புரியுதுங்களா? எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ராமதாஸோட அலையன்ஸ் வேணும், ராமதாஸை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கொடுக்குற சீட்டு வேணும்.
ஓகே.
இதுதான் ரெண்டு பேருமே புத்திசாலிங்க தான். ரெண்டு பேருக்குமே தெரியும் இந்த ரிசர்வேஷன் வந்து ஹைகோர்ட்லயும் சரி சுப்ரீம் கோர்ட் போனாலும் ஸ்டே ஆயிடும் ன்றது அவங்களுக்கு முழுமையா தெரியும். ஏமாற்றப்படுகிறது யார் என்று கேட்டீங்கன்னா சொன்னீங்கன்னா அப்பாவி வன்னியர் மக்கள்.
Anbumani அவர்கள் பேசும்போது சொன்னது என்னன்னாக்கா, எம்பிசிக்கு வந்துட்டு இருபது பர்சன்ட் கொடுத்துட்டீங்க, இருபது பர்சன்ட் கொடுத்துட்டு அது என்ன எங்க ஜாதிக்கு மட்டுமா கொடுத்தீங்க, உங்களோட ஜாதிகள் சேர்த்து மொத்தம் நூத்தி பத்து ஜாதி, ஆனா அதை எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துட்டு அப்புறமேட்டு வன்னியர்களுக்கு எம்பிசி கொடுத்து நாங்க தான் கொண்டு வந்தோம், எப்படி நீங்க பண்ண, எங்க ஜாதிக்கு முழுசா இருபது பர்சன்ட் கொடுத்துட்டீங்களான்னு கேள்வி கேட்கிறாரு.
நூத்தி எட்டு ஜாதி. அந்த அவர் சொல்றதுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு, மொத்தம் நூத்தி எட்டு ஜாதிகளை உள்ளடக்கி கலைஞர் அவர்கள் இருபது சதவீத இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தந்தார்.
அதுல மெயினா அவருடைய சமூகத்தை உள்ள கொண்டு வந்தாருதான் ஒரு குற்றச்சாட்டு.
அவர் சமூகம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட வன்னியர் நீங்களாக நூத்தி ஏழு சமூகங்கள் இருக்காங்க. மறவர் சமூகம் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் கள்ளர் சமூகம் இருக்கிறாங்க. இது மாதிரி மெஜாரிட்டி கம்யூனிட்டின்னு அதில் பார்த்தீங்கன்னா மிச்சம் இந்த ஒரு மூணு கம்யூனிட்டி தான் அந்த எம்பிசி கேட்டகரியில் வன்னியர், மறவர், கள்ளர், இந்த மூணு கேட்டகரி தான் வந்து மெஜாரிட்டி கம்யூனிட்டிஸ். மிச்சம் இருக்கிற நூற்றி அஞ்சு கம்யூனிட்டிங்க எல்லாருமே வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் தான். அவ்வளோ பெரிய பாப்புலேஷன் இந்த ரிசர்வேஷனை வச்சு அவங்க போட்டி போடுற அளவுக்கு கால்குலேட்டிவ் இல்லை, அவங்க கால்குலேஷன்ல இல்லை. ஆகையால் இன்னைக்கும் இன்னைக்கு இருக்கிற இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டிஸ்டிக் பார்த்தீங்கன்னா, இந்த எம்பிசி இருபது சதவீத இடஒதுக்கீடில் நார்த் சவுத்துன்னு பிரிச்சிங்கன்னா இந்த ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் நார்த்தில் இருக்கவங்களுக்கு எம்பிசி இருபது பர்சன்ட்டுக்கு முழுமையாக வன்னியர்களுக்கு தான் கிடைக்குது. இப்போ சவுத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு அங்கே இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி கள்ளமாறவங்களுக்கு கிடைக்குது. அப்படின்னும் போது இவர் எந்த வகையில் வந்து நூற்றி எட்டு ஜாதியில சேர்த்துட்டீங்க, எங்களை இது பண்ணிட்டீங்க, majority community one and one majority community அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு அனுமதிக்கிற ஆள் யாருன்னா கேட்டிங்கன்னா அவன் வன்னியர்ஸ் மட்டும்தான். இன்னொன்று நீங்கள் கேட்கறதுக்காக வன்னியருக்கு துரோகம் செஞ்சுச்சுன்னு சொல்லிடுறாருல, நான் ஒரே ஒரு தரவை மட்டும் சொல்றேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க, இன்றைக்கு ஆளுங்கட்சி, இன்றைக்கு மாபெரும் இயக்கம், எழுபத்தைந்து ஆண்டு காலம் கடந்து இன்றைக்கு வீறுநடை போடுகின்ற ஒரு இயக்கம். இன்னைக்கு அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டு மாவட்டங்கள், எழுபத்தி ரெண்டு மாவட்டங்கள் கட்சி ரீதியாக, அதில் பதிமூன்று மாவட்ட செயலாளர்கள் வன்னியர்கள். சட்டமன்ற உறுப்பினர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு பேர் உதயசூரியன் சின்னத்தில் நின்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் இருக்காங்க. அவர்களில் பத்தொன்பது பேர் வன்னியர்கள். அடுத்தபடியாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பத்தொன்பது பேர், பத்தொன்பது பேரில் ஐந்து பேர் வன்னியர்கள். அமைச்சர்களாக முதலமைச்சர் நீங்களாக முப்பத்தி நான்கு அமைச்சர்களில் முதலமைச்சரோட சேர்த்து முப்பத்தஞ்சு பேர், முதலமைச்சர் நீங்களாக முப்பத்தி நான்கு பேரில் நான்கு பேர் இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கிறார்கள். எந்த கட்சி கொடுத்திருக்கு?
இல்ல அதுதான்
ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன். எந்த கட்சி கொடுத்திருக்கு இவ்வளவு பெரிய ஒரு பொசிஷனை? எந்த கட்சி கொடுத்திருக்கு? எந்த கட்சியை ஒரு வன்னியர் விரோத கட்சி என்று சொல்கிறாரோ அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இத்தனை அங்கீகாரத்தை வன்னிய பெருமக்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் வந்து நாங்க வன்னியருக்கு செய்யற துரோகமா?
இல்ல அதுதான் கூட்டத்துல வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இருங்க,
இன்னொன்னு சொல்லிடுறேன், இது இது இதோட ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, நாளைய தினமே தேர்தல் வறுமையானால் நாளைய தினமே தேர்தல் வறுமையானால் சட்டமன்ற தேர்தலுக்கு உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வேண்டக்கூடிய வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்தாலும் சரி, எங்கள் நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைவர் தளபதி மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் ஒருவருடைய கையெழுத்து மிக முக்கியம். அந்த முக்கியமான கையெழுத்தை வைத்திருப்பவர் எங்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். அவரே வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். இப்பேற்பட்ட ஒரு சைனிங் அத்தாரிட்டி உள்ள ஒரு பொசிஷனை வன்னியருக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. ஆக இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இவ்வளவு தரவுகள் அடிப்படையில் இவ்வளோ தூரம் ஒரு சென்சிட்டிவா ஒரு பொசிஷன், பொதுச் செயலாளர் பொசிஷன், ஒரு சிக்னல் சைனிங் அத்தாரிட்டி ஒரு பொசிஷனை இன்னைக்கு வன்னியரான அண்ணன் துரைமுருகனுக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால் நாங்களா வந்து வன்னியருக்கு விரோதமான கட்சி?
திமுகல இப்ப வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சராக இருக்கிறதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி Anbumani அவர்கள் பேச, குறிப்பாக பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், ஏன்னா சேலத்தில் நடந்த நிகழ்ச்சின்றனால அவரை மனதில் வைத்துக் கொண்டே இந்த விஷயத்தை பேசியிருக்கா, எப்படி பாக்குறீங்க?
ஒரு நிமிஷம் சொல்றேன் சார். சேலத்துல அவங்க வந்து சேலத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார். அங்கே ஏற்கனவே வந்து மினிஸ்ட்ரி ரெப்ரசன்டேஷன் இல்லாதனால தலைவர் தளபதி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்காக அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். காக்கா ஒக்கரா பணம் உழுந்த கதையா இவர் ஏதோ ஒன்று நடக்க ஏதோ ஒன்று இதுக்கு நான் தான் காரணம்னு சொல்கிற கதையாக இருக்குது. இதெல்லாம் வந்து எங்கே இது வன்னி இன்னைக்கு சேலத்துக்கான ரெப்ரசன்டேஷனாக அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை இன்றைக்கு ஆக்கி இருக்கிறார்,
அவர் ஜாதியை பார்த்து கொடுக்கல, சேலத்துக்கான ஒரு பிரதிநிதித்துவமா.
பிரதிநிதியாக கொடுத்திருக்காங்க. அந்த மாவட்டத்தின் வளர்ச்சி பணிகளை, இந்த நல்லாட்சியின் வளர்ச்சி பணிகளை விரைவாக அங்கே விரைந்து எடுக்க ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபர் வேண்டும் என்றதற்காக அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை அங்கே நியமித்திருக்கிறார். அதை போய் நீங்க வந்து எங்களுக்கு வந்து நாங்க சொன்னதுனால தான் இத்தனை நாள் அமைச்சர்களாக இருக்க வன்னியர்கள் எத்தனையோ பேர் இன்றைக்கு அமைச்சர்களாக இருந்தார்கள். அதெல்லாம் இவர் சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆக்குச்சா?
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.